Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பழங்கால ஒரு ஜூஸு, இது வந்து பானகம். இதுக்கு தேவையான பொருள் வந்து லெமனு, வெல்லம், ஏலக்காய், உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் வந்து சர்பத்து அதெல்லாம் கிடையாது. இதுதான் ஒரு வெயில் காலத்துக்குரிய தாகத்தை போக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்கு. இது இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம லெமனை நல்லா புழிஞ்சுக்குவோம். ரொம்ப அழுத்தி புசி புளிய வேணாம், லைட்டாக புளிஞ்சா போதும். கசக்கும் வேணாம். இப்போ நம்ம கொஞ்சம் இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி நல்லா கொஞ்சம் ஏலக்காய் தூள் அதுலேயும் போட்டு இப்போ இதில் நம்ம ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம், சர்க்கரை. இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. சும்மா டேஸ்ட்டுக்கு இது இவ்வளோதான். பச்சை கற்பூரம் சும்மா கொஞ்சம் அப்படி போட்டால் போதும். இதுக்கு தேவையானது இன்னும் நல்லா ரெண்டு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் போட்டோம், லெமன் போட்டு ஏலக்காய் போட்டோம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நல்லா இப்படி கரையிற வரைக்கும் லைட்டாக முதல்ல நல்லா கரைச்சிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். இல்லைனாலும் இப்படி போட்டு கரைச்சி விட்டாலும் ஓகே. இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பழங்கால ட்ரிங்க். இது இப்போ வந்து இதை மண்பானையில் ஊற்றி வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதில் கொஞ்சம் புளியும் போடுவாங்க சில பேர். அது வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஒரு நாள் நாளும் முழுக்க கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அப்புறம் இது வந்து குளிர் வெயில் காலத்துக்கு வந்து நல்ல உடம்ப குளிர்ச்சியாக்கும், நல்ல குளிர்ச்சியாக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத ஒரு பழங்கால ட்ரிங்க். இப்போ ஒரு அருமையான பானகம் ரெடி. பழங்கால பானகம் ரெடி. சூப்பராக இருக்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். குளிர்ச்சியாக பிள்ளைங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கொடுங்க. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.